ஏன்னா ராணுவ வீரர்கள் என்ன போர்லையா போய் சண்டையா போட்டாங்க எல்லையில?
ஆஹா, ராணுவ வீரர்கள் என்ன எல்லையில நின்னு சண்டையா போட்டாங்க அப்படின்னு கேக்குறாரு. என்ன நினைச்சிட்டாரு தெரியல சயின்டிஸ்ட், வாள் எடுத்துட்டு ஒத்தைக்கு ஒத்த சண்டை போடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. அதுலயும் மேலும் என்ன சொல்றாரு அப்படின்னா, மோடி தானே வந்து இதுக்கெல்லாம் வந்து மிசைல்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு காசு கொடுத்தாரு, அவர் தானே வாங்கி கொடுத்தாரு, அவரை தானே பாராட்டணும் அப்படிங்கிறாரு.
தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார? பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
ஒண்ணுமில்ல, ஸ்டாலின் அவர்கள் வந்து ரீசெண்டா இந்த மூணு நாட்களாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற நம்மளுடைய ராணுவ வீரர்களுக்கு வாழ்த்துகளையும் நன்றிகளையும் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதை பொறுக்க முடியாம வந்த வாக்குமூலம் வாந்தி அதேதான். மோடி இல்லைங்க, இந்த இடத்துல பிஎம்மா அமித்ஷா இருந்திருந்தாலும் சரி, அண்ணாமலையே இருந்திருந்தாலும் சரி, ஏன் ராகுல் காந்தியோ இந்திரா காந்தியோ நேருவோ யார் இருந்திருந்தாலும் இதான் பண்ணிருப்பாங்க. என்னமோ மோடி தன்னோட பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு காசு எடுத்து கொடுத்து மிசைல்ஸ் வாங்கி கொடுத்த மாதிரி அவரை பாராட்டணும், எதுக்கு ராணுவ வீரர்களை பாராட்டிட்டு இருக்கேன்னு சொல்றாரு இந்த சயின்டிஸ்ட். ஏதோ ஒரு புதிய திட்டத்தை மோடியோட தலைமையின் கீழே யோசிச்சு அதை கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா பாருங்க, இந்தந்த நாடுகள்ல எல்லாம் இது இல்லவே இல்லை, இந்த மாதிரியான நாடுகள்ல மட்டும்தான் இது இருக்கு, இதுக்கு முன்னாடி நம்மளோட இந்தியாவை ரூல் பண்ண யாருமே கொண்டு வந்தது இல்ல, மோடி கவர்மெண்ட்ல தான் இது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா மோடிய பாராட்டுறது இல்ல, bjp பாரா பாராட்டுறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா இது யார் இருந்திருந்தாலும் செய்ய வேண்டிய விஷயம். அதாவது ஒரு சின்ன நாடு கூட தன்னோட பொருளாதாரத்தை வச்சு தான் நாட்டுக்கு என்னென்ன பாதுகாப்புலாம் கொடுக்க முடியுமோ அதுக்கான ஸ்ட்ரைக்ஸ் ட்ரோன்ஸ் எல்லாம் வாங்குறது யதார்த்தமான விஷயம். இதுல மோடி எதுக்கு பாராட்டணும்? சரி, ஆனா பப்ளு திட்டுறது வேஸ்ட் தான். எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மையார் இருந்த காலகட்டம் வரைக்கும் யாருமே பேசுனது கிடையாது, யாரையுமே அவங்க பேச விட்டது கிடையாது. அதனால என்ன பேசணும், எப்படி பேசணும், எதை பேசணும், எதை பேசக்கூடாது அப்படிங்கிற அறிவெல்லாம் இவங்களுக்கு இருக்காது தானே. இல்லாதவங்க கிட்ட இதை பண்ணியா இது பண்ணியான்னு சொல்லி கேட்டனா எப்படி நடக்கும்? வாய்ப்பே இல்லை தானே. அதனால பப்ளு யாரும் திட்டாதீங்க. இந்த பார்ட்டி ஆட்சி செஞ்சிருந்தாலும் சரி, அந்த பார்ட்டி ஆட்சி செஞ்சிருந்தாலும் சரி, இல்ல எந்த பார்ட்டியோ ஆட்சி செஞ்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யாரெல்லாம் ஆர்மில இந்த பார்டர் கண்ட்ரோல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்களோ அவங்க தான் போயிருப்பாங்க. ஆனா இங்க தலைவர்கள் அது மோடியா இருந்திருக்கலாம், அமித்ஷாவா இருந்திருக்கலாம், ராகுலா இருந்திருக்கலாம், யாரா வேணா இருந்திருக்கலாம். தலைவர்கள் மாற போறது இல்ல, அவங்க வாங்கி கொடுக்குற எக்யூப்மெண்ட்ஸும் மாற போறது இல்ல. ஆனா உயிர் பலி அப்படிங்கிறதும் அந்த பணியில இருக்கிறவங்களுடைய ரிஸ்க் அப்படிங்கிறது அந்த நபர்கள் தான். அப்போ அவங்களதான் பாராட்டணும். இதுல முக்கியமா ஒரு நியூஸ் நான் போடுறேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க.
My colleague Akshita Nandgopal at the moment from the newsroom. Akshita, what do you have for us?
Uh, Rajdeep, we, you know, had a mention of by the Foreign Secretary, Mister Vikram Misri, in his briefing this evening, where he mentioned how last night, during the failed attempts by Pakistan to target our civilian settlements and military establishments with drones and missiles, you also had civilian aircraft moving in Pakistan airspace at the same time. So we decided to uh, track down and see if that's the case today as well. And look what we have here. Now, I'll highlight a couple of things for you in this particular map where we're tracking live flight movement along north and west of India, completely empty because we've shut down our airports, not risking civilian aircraft traveling in this particular area now.
நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இந்தியா அமெரிக்காவிடம் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, இல்ல டிஸ்கஷன் பண்ணியிருந்தாலும் சரி, what ever என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ஆர்மி வந்து நம்மளுக்கு தாக்குதல் ஏற்படுத்தும் போது அவங்க ஆர்மியோட ஜெட் அந்த மாதிரிலாம் எதுவும் எடுத்துட்டு வரல. மோஸ்ட் ஆஃப் the time வந்து சிவில் ஃபிளைட் இருக்குல்ல, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மக்கள் போகிறதுக்கு பயன்படுத்துற மாதிரியான ஃபிளைட்ஸை தான் எடுத்துட்டு வந்து மறைமுகமா நிறைய தாக்குதல் செஞ்சாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸா வச்சிருக்காங்க. அப்ப பார்க்கும்போது ரெண்டு விஷயம் கவனிக்கணும். ஒருவேளை மிசைல்ஸோ ட்ரோன்ஸோ போட்டு நம்மள அடிச்சிருந்தாலும் இது வால் சண்டை மாதிரி ஒத்தை கொத்த சண்டை கிடையாது, மொத்தமா ஒரு இடத்த காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அப்ப எவ்வளவு பேர் அந்த ரிஸ்க் எடுத்து அந்த சோல்ஜர்ஸ் வந்து நம்மளுக்காக இந்தியாவுக்காக வந்து போராடிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, எந்த நாட்டிலயுமே இல்லாத யுத்த தர்மம் அப்படிங்கிற மாதிரிதான் பாகிஸ்தான் பயன்படுத்தின இந்த ஆஹ் விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உண்மையிலே அது நடந்திருந்தால், அதாவது சிவிலியன்ஸோடைய ஃபிளைட், சிவில் ஃபிளைட்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அதை எடுத்துட்டு வந்து அதுல மறைஞ்சுக்கிட்டு தாக்குதல் செஞ்சாங்க அப்படின்னா இந்த நியூஸ்ல சொல்லப்படுது. அப்படிங்கிறப்போ அது எவ்வளவு பெரிய டேஞ்சர். நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்திருப்போம், ஆனா என்ன நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து ஏர்ஃபோர்ஸோட ஃபிளைட் வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். பட் எவ்வளவு வந்து நேக்கா பண்ணிருக்காங்க, அவங்க உண்மையிலே பண்ணியிருந்தா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கிட்டத்தட்ட பதினேழு ஏர்போர்ட் கிட்ட வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். பதினேழு ஏர்போர்ட் நம்ம க்ளோஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா அதுக்கு வர அந்த ஃபிளைட் ரூட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற அர்த்தம் தான். ஆனா இவங்க பாகிஸ்தான் ஒரு ரூட்ஸை கூட க்ளோஸ் பண்ணல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸையும் இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட டிஸ்கஷனாவோ கம்ப்ளைண்டாவோ தெரிவிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ எவ்வளவு தூரத்துக்கு நாணயமா செயல்பட்டு இருக்காங்க பாகிஸ்தான் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்குல்ல. அப்போ அவங்க நாணயமா நடக்காதப்போ நம்மளோட உயிர் சேதங்கிறதோ இல்ல நம்மளுடைய லைஃப் ரிஸ்க் அப்படிங்கிறது எவ்வளவு அதிகமா இருந்திருக்கும். இப்போ சொல்லுங்க சயின்டிஸ்ட், யார பாராட்டணும்னு? ஐயோ மறுபடி மறுபடி பப்ளுவை திட்டிட்டே இருக்கீங்களே, திட்டாதீங்க. பப்ளுக்கு என்ன தெரியும்? என்ன பேசணும், ஏது பேசணும், எங்க பேசணும், எப்படி பேசணும்னு எப்படி தெரியும்? முன்ன பின்ன பேச விட்டுருந்தா தானே பப்ளுவை தலைமை. சரி, அந்த தலைமையை விடுங்க. அதுக்கப்புறம் வந்த தலைமை பதிமூணு பேரை ஸ்டெர்லைட்ல சுட்டு கொல்றதையே டிவில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிச்சு அந்த தலைமை. அவங்களுடைய வாரிசுகள்லாம் எப்படி இருப்பாங்க? இப்படிதானே இருக்க முடியும். என்ன எதிர்பார்க்கறீங்க? ஏன் பப்ளுவை போயிட்டு இப்படி திட்டுறீங்க? பிளீஸ் திட்டாதீங்க. ஒரு ரம்மில ஒரு ஜோக்கர் ரெண்டு ஜோக்கர் இருக்கலாம், பதிமூணு கார்டும் ஜோக்கரா இருந்தா எப்படிங்க ரம்மி விளையாடுறது? இதுல இவங்களுக்கு ஓட்டு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் சீட்ல தூக்கி வேற உட்கார வைக்கணுமா? உட்கார வச்சா என்ன பண்ணுவாங்க? நீட்டு, சிஏஏ, விவசாய சட்டம் இப்படின்னு எதுக்கெல்லாம் சைன் போட்டு விட்டுட்டு இருந்தாங்களோ, இன்னும் மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா அதுக்கெல்லாம் கூட சைனை போட்டு எல்லாத்தையும் கான்ஸ்டியூஷன்ல ஏத்தி நம்மளையும் பாடையில ஏத்திடுவாங்க.